அண்ணா ரெடியா? டீம் கேப்டன் ரெடியா? எனக்கு கயிறு வாங்கலாம். தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாட்சி அம்மன் ரோசாப்பா குழு வீரர்கள். Okay right, நம்ம மடக்கிற கொஞ்சம் டக்குன்னு வாங்கினே. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு சுப்பிரமணிய சேர்வை அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையா வாழ் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் சென்னகரம்பட்டி அம்மாட்சி அம்மன் ரோசாப்புக்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்டை விட்டுருங்க. அப்ப அடுத்த மாட்டை மாட்டை விட்டுருங்க. இப்ப எச்சரிக்கை பார்த்து இறங்குங்க.